Sir வணக்கம் சார். இந்த கொக்கைன் போதை மருந்து எடுத்துக்கொண்ட வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் சில நடிகர்களுக்கும் வலை வீசப்பட்டிருப்பதாக சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க அது?
அது காலாகாலமாக நடக்கிறது. ஒரு நடிகர் சிக்கிட்டதுனால நீங்கள்லாம் உடனே அதுக்கு விளம்பரம் கொடுத்துட்டீங்க. கொக்கைனுங்கிறதுலாம் ஆதி காலத்துல வந்து இருக்கிற விஷயம்.
ம்.
கொக்கைன், மார்பின், பெத்திடின், மெல்சிடின், இந்த மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது. வயிற்று வலி கொடுக்குற சில மருந்துகள் எல்லாமே வந்து பயன்படுது. எல்லாம் போதைப் பொருள். அதான் பர்பஸ் வேற. ஓ, கஞ்சா இருக்குது. கஞ்சாவுக்கு இங்கிலீஷில் பாப்பின்னு பேர். கஞ்சா பூ எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா? ரோஜா பூ கெட்டு போகும் மிச்சம், அந்த அளவுக்கு அழகா இருக்கும். ஆனால் அது போதை பொருளாக இருக்கிறதுனால கஞ்சா இலையை தான் நம்ம கவனிக்கிற மொழி, அந்த பூ யாருமே பார்க்கறது இல்லை. அதான் ஒரு படம் வந்தது, பாப்பி it's also a flower. அது ஒரு போதைப் பொருள். அது மாதிரி இந்த மருத்துவத்துக்காக பயன்படுத்தப்படுகிற இந்த மருந்துகள், அதாவது வலி நீக்கிகள், வலி வராமல் வலியை குறைக்கிறதுக்காக பயன்படுத்துகிற இந்த மருந்துகள்லாம் கடைசியில மனவேதனையை குறைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற மருந்துகளாக மாறி போச்சு.
ம், ம், ம்.
மன அழுத்தத்துக்கு பயன்படுத்தும் மருத்துவம், வலி நீக்கி அந்த மாதிரி பயன்படுத்துகிற மருந்து.
இல்ல, கொக்கைன்ன்றது மருத்துவத்துக்காக பயன்படும். ஓ.
ஓகே, இது பண்ணுவோம். இந்த மார்பின், பெத்திடின், கொக்கைன் இதெல்லாம் தாங்க முடியாத வலிகள்லாம் வரும்போது அதை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அது அந்த வலி நீக்கிகள் வந்து பல சமயங்கள் என்ன ஆகுதுன்னா போதை பொருளாக மாறி. குறிப்பாக சொல்லணும்னா பெத்திடின் மருந்து ஒரு வயல் இவ்வளோ பெருசு, 5 cc இருக்கும். எங்கள் காலத்தில் அது வந்து ₹1 அதனுடைய விலை. பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தா டாக்டர் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்து அதில் போய் கடையில் காட்டினீங்கன்னா ₹1 தான் அது விலை. பிரிஸ்கிரிப்ஷன்லாம் போனீங்கன்னா 1000 ரூபாய். போதைப் பொருளாக பயன்படுது, 1000 ரூபாய்க்கு விற்பாங்க. அதே மாதிரி நிறைய மருந்துகள் இந்த மாதிரி போதை மார்பின் அப்படிதான் சீப் ட்ரக். பிரிஸ்கிரிப்ஷன்லாம் கேட்டீங்கன்னா 3000 ரூபாய். அதனால் அது மாதிரி அது அந்த காலத்துலேருந்து இருக்குது. இந்த போதைப் பொருளுங்கிறதெல்லாம் நீங்கள் தடுக்கிறதுக்கு அவ்வளோ சுலபம் இல்லை இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில. இப்போ கூட என்னுடைய உறவுக்கார பெண்ணோட பேசிட்டு வர்றேன், அது அமெரிக்காவிலேருந்து வந்திருக்குது. வேலையில்லா பிரச்சனை அங்கே பயங்கரமாக இருக்குது. அதுவே தடுமாறிட்டு இருக்குது. பல ஃபண்டிங் ஏஜென்சி எல்லாம் நிறுத்திட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தடுமாறிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார நெருக்கடி வரும்போது எதிர்காலத்தை பற்றிய அவநம்பிக்கைகள் அதிகம் ஆகும்போது அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி, தன்னை மறக்கிறதுக்கு ஏதாவது இருக்குதான்னு பார்த்தா அதுக்கு தான் குடிக்கிறது, போதை மருந்து ஏற்றிக்கிறது எல்லாம் பண்ணுறாங்க. தொழில் வளர்ச்சியும் எதிர்காலத்துக்கான உத்தரவாதமும் இல்லாம போச்சுன்னா மனித இனம் இதுக்கு தான் போகும்.
அதை தவிர்க்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எங்க பார்த்தாலும் யுத்தங்கிற பேச்செல்லாம் அடிப்படுது. அமெரிக்காவே குறி வச்சு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த உலக யுத்தத்திலையும் மாட்டாத அமெரிக்கா இந்த தடவை நேரடியாக தாக்கப்படுற அளவுக்கு மாட்டி முடிக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில சொன்னாலும் சொல்லனாலும் அமெரிக்கன் எக்கானமி கொலாப்ஸ் ஆச்சுன்னா உலகம் முழுவதுமே அது என்னுடைய தாக்கம் ஏற்படும். அதனால இதெல்லாம் இருக்கிறதுனால, இந்த பொருளாதார நெருக்கடி இருக்கிறதுனால, வேலை வாய்ப்புகள் குறையிறதுனால, எதிர்காலத்தை பற்றி உத்தரவாதம் இல்லாததுனால, என்ன பண்றதுங்கிற ஒரு பயத்தினால
இல்ல அவர் நடிகர் சார்.
அது அவருக்கு அதே தான் சொல்ல வர்றேன். இதை நீங்க ரொம்ப இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை நடிகர்கிட்ட கொண்டு போவாங்க. ஒரு காலத்துல சினிமா எப்படி இருந்தது? 5 வருஷத்துக்கு முன்னாடி சினிமா எப்படி இருந்தது? ஒரு சினிமா வந்தா என்ன மாதிரி இருந்தது? கட் அவுட் வைக்கிறது என்ன, பால் அபிஷேகம் பண்றது என்ன, விளம்பரங்கள் வர்றது என்ன, போஸ்டர் போடுறது என்ன, பேனர் வைக்கிறது என்ன, அட்வான்ஸ் புக்கிங்லேயே வந்து ரொம்ப விட்டது. போட்டிங்கள்ல ஒரு காலத்தில் 3 ஷோவில் 1000 கோடி ரூபாய் வசூல் விட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தீங்க. அதை கேட்க போய் தான் நான் மாட்டிட்டு முடித்தேன். ஒரு பெரிய இடத்து போடலாம் போவாங்க. அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு போனீங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, சினிமா வந்து கம்ப்ளீட்டாக அடிபட்டு போச்சு. தியேட்டர்கள்லாம் இடிச்சு விட்டாங்க. தியேட்டர்களே காணோம், எங்க இருக்குதுன்னே தெரியல. தெருவுக்கு ஒரு தெருவுக்கு ரெண்டு தியேட்டர் இருந்த காலம் போய் மொத்த மெட்ராஸுக்குமே சேர்த்து 10 தியேட்டருங்கிற அளவுக்கு குறைஞ்சி போச்சு. எங்கேயுமே இல்லை தியேட்டர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சினிமாக்கள் இல்லை. இந்த இந்த இப்போ நீங்க சொல்ற நடிகர் இப்போதான் வந்தார். அவர் பாவம் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தார். அதுக்குள்ளார ஃபீல்டு போயிடுச்சு. விளம்பர வெளிச்சம், பத்திரிகைகளுடைய இது, அவங்க போட்டோ வராத நாளே இருக்காது, அவங்கள பற்றி பேட்டி வராத நாளே இருக்குது, அவங்கள பற்றி செய்தி வராத நாளே இருக்காது. வெளியே போனால் கூட்டம் சேரும், சினிமாக்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா அப்புறம் ரசிகர் பட்டாளம் வந்து நிற்கும். இப்படியெல்லாம் ஜே ஜேன்னு வாழ்ந்துட்டு சினிமாவே இல்லை, ஷூட்டிங் இல்லை, உடம்பு இல்லை, வேலையும் இல்லை, வயசு வேற சின்ன வயசு. மிஞ்சி போனால் அவருக்கு 45-46 வயசு தான் இருக்கும். வேலை செஞ்சு சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய வயசுல வேலை இழந்து ஒண்ணுமே இல்லை, எதிர்காலமே இல்லைங்கிற ஒரு நிலைமைக்கு போனாங்க என்ன பண்ணுவாங்க? தன்னை அதையெல்லாம் மறக்கிறதுக்கு போதைப் பொருளை நாடுறாங்க. அதான் காரணம்.
இல்ல மத்த போதை மருந்துகளுக்கும் கொக்கைனுக்கு என்ன சார் வித்தியாசம்?
கொக்கைனுங்க எல்லாமே வலி நீக்கிகள், அதெல்லாம் போதை மருந்து கிடையாது.
இல்ல மத்தபடி நார்மல் பிராண்டிக்கோ மத்தபடி மற்ற புகையிலைக்கோ
பிராந்தி விஸ்கிங்கிற இதெல்லாம் குடிக்கிற பொருள்கள்.
இல்ல அதுக்கெல்லாம் தடை இல்லை, இதுக்கு மட்டும் தடையே.
அதெல்லாம் அது அது வந்து என்னன்னா குடிக்கிறதுக்காகவே தயாரிக்கிறது, போதைக்காகவே தயாரிக்கிறது. இப்போ அலோவ் பண்ணிடுறாங்க. இது கொக்கைன்னு வந்து இந்த போதை மருந்துன்னு எடுத்துக்க, இது கைது ஏன் பண்ணாங்கன்னாக்கா அது இல்லீகலாக வாங்கியிருப்பாங்க, அப்படித்தான் அவங்க கைது பண்ணியிருப்பாங்க.
இல்ல அதெல்லாம் தடை செய்யப்பட்ட போதை.
தடை செய்யப்பட்ட மருந்து அல்ல, அவ்வளவுதான் நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு ஏன் கைது பண்ணாங்கன்னு தெரியல.
அதை வந்து கஞ்சா அடிச்சாக்கா கைது உண்டு.
ஏன் அது ஏன் தடை செய்யறாங்க?
கஞ்சா அப்படின்னா தடை செய்யப்பட்ட போதைப் பொருள்.
ஏன் அது தடை செய்யறாங்க?
அது வந்து போதைக்காகவே உருவாக்குறது.
இல்ல இதுவுமே போதைக்கு தானே?
இல்லை, இது வந்து மருந்துங்க.
இல்ல இல்ல, நான் விஸ்கி பிராண்டி எல்லாம் கேக்குறேன், அது போதைக்காக.
விஸ்கி பிராந்திங்கிறதெல்லாம் அனுமதிக்கப்பட்ட போதை வஸ்துக்கள்.
கஞ்சா ஏன் தடை? இல்ல அதுலதான் என்ன இருக்குன்னு கேக்குறேன்.
அதான் ஒரு உடம்புக்கு கிக் கொடுக்குற இதெல்லாம் இருக்குது. அந்த பிராந்தியில் இருக்கிற இது புரோட்டீன்லாம் கொஞ்சம் கிக்கு கொடுக்கறது. நீங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பாலே புளிச்சதுன்னா போதை தான். பதநீர் அது வந்து புளிச்சதுன்னா கல். அது எல்லாமே வந்து கொஞ்சம் கெட்டு போச்சுன்னா இது போதை பொருள் ஆயிடும். பழைய சோறையே நீங்கள் ஒரு பானையில கட்டி மூடி துணி போட்டு மூடி ஒரு பூமியில புதைச்சிட்டீங்கன்னா அது புளிச்சு போய் பயங்கரமான ஒரு போதை பொருளாக மாறும் தெரியுமா? அதுக்கு பேர் சுண்டி சோறுன்னு பேர். ராயபுரத்தில் மிக அதிகம். அதில் சில புழுக்களையெல்லாம் வேற உள்ள போட்டுருவாங்க. அந்த புழுவெல்லாம் நல்லா பழுத்து இதாக இருந்தால் அந்த புழுவோட குடிச்சிங்கன்னா இன்னும் கிக்கும்பாங்க. இந்த கிக்கு ஏறுறதுக்காக இந்த இதுலேயே வந்து பழைய காலத்தில் அந்த பெரிய பேட்டரிலாம் இருக்கும் தெரியுங்களா? செல்லு, பேட்டரி செல்லு பார்த்துருக்கீங்களா? நம்ம தெரியும், இவ்வளோ பெருசு இருக்கும். அது வந்து துத்தம் இது ஜிங்க் இது போட்டு இது பண்ணியிருப்பாங்க. அந்த ஜிங்க் பிளேட்டை உடைச்சி அதையெல்லாம் வந்து விஸ்கி பிராந்தியில் கலந்து குடிப்பாங்க. அது குடிக்கிறதுக்குன்னா அது அதில் இன்னது தான் சேர்த்துறாங்க, இன்னது தான் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. காக்டெயில்னுவாங்க. ஒரு 2-3 வகையான விஸ்கி, பிராந்தி, ரம்மு இதெல்லாம் எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து குடிப்பாங்க. Jamaican mission bloody Mary, Jamaica run என்னமோ அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். அந்த மாதிரிலாம் எவ்வளவோ அது காக்டெயில் பேர். 2-3 ட்ரிங்க். அதுக்கு அந்த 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 மாஸ்டருக்கு அந்த டேஸ்டர்னு பேர், லிக்கர் டேஸ்டர்னு பேர். அவனுங்களும் கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்தாங்க, கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்தாங்க. பார்லியை வந்து கரைச்சி இது பண்ணி ஒரு பீப்பாயில போட்டு மூடிட்டீங்கன்னா அதுதான் பீரா மாறும். பார்லியை வந்து நீங்கள் கஞ்சி வச்சு குடிக்கலாம், சமையல் பண்ணி சாப்பிடலாம். அதையே நீங்கள் ஒரு பீப்பாயில போட்டு தண்ணி வச்சு போட்டு சில இதெல்லாம் பொருளை சேர்த்து போனீங்கன்னா அது வந்து போதை பொருளாக மாறிடும். திராட்சை ரசம், கிரேப் ஜூஸ் கொஞ்சம் புளிக்க வச்சிங்கன்னா ஒயின் போதை பொருளாக மாறுது. ஸோ இதெல்லாம் அந்த ஒயின் எல்லாம் வந்து மைல்டு ட்ரிங்க். இதெல்லாம் போதைக்காகவே தயாரிக்கிறாங்க. வந்து மனிதர்களுக்கு பெரிய ஆபத்து இல்லைங்கிறதுனால அதுங்களுக்கெல்லாம் அனுமதி உண்டு. அந்த விஸ்கி, பிராண்டி, ரம்மு, ஓட்கா இதெல்லாம் ஜின்னு இதெல்லாத்துக்கும் வந்து அனுமதி உண்டு. சாராயத்துக்கு அனுமதி இல்லை. சாராயம் மிக பெரிய கெடுதல். எதனால சொன்னாங்கன்னா விஸ்கி, பிராண்டி இதெல்லாம் குடிக்கிறவன் வந்து பெரிய ஆள், வசதி படைச்சவன் குடிக்கிறது. சாராயமும் கள்ளும் வந்து அடித்தட்டு மக்களுக்கு ஏன்னா விலை குறைச்சல். அதனால தான் டாஸ்மாகில் வந்து சாராயத்தையும் கள்ளையும் விற்க வேணான்னாங்க, அடித்தட்டு மக்கள் குடிக்கக்கூடாதுங்கிறது. இதெல்லாம் சிகரெட் பாக்கெட்டு மேலே cigarette smoking is injurious to health எழுதுற கதை தான்.
அவன் தான் வாங்கி போட்டான், அப்புறம் குடிக்காம இருப்பான். அதுல இன்ஜூரியஸ் ஹெல்த்துன்னு போட்டதுல என்ன லாபம்? நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிறது. டாஸ்மாக் போனீங்கன்னா அங்கே உள்ள சாராயம் கிடைக்குது, கிடைக்கத்தான் செய்யுது, தடுக்க முடியாது. கள்ளுண்ணாமைன்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கார் வள்ளுவர். அப்போ இருந்து அதெல்லாம் உண்டு. கள்ளு குடிச்ச குரங்கு மாதிரி ஏன்டா பார்க்குறேன்னு. யானைக்கு மதம் முடிச்சிருச்சு, அதை சரிப்படுத்துறது சதனத்தில் கள்ளு குடிச்சு சரிப்படுத்துவாங்க. இதெல்லாம் இருக்குது எல்லா மிருகங்களுமே. இந்த கள்ளு குடிச்ச குரங்கு வந்து ஊரே ரணகளம் பண்ணிட்டு போயிடும், வீட்டுக்குள்ளாரெல்லாம் பூந்து அட்டகத்தை பண்ணிட்டு போயிடும். அது என்னன்னா இந்த அப்போல்லாம் அந்த பனை மரத்துலையும் தென்னை மரத்துலையும் கல் இறக்குவாங்க இல்லையா, அந்த பானைக்குள்ளார கையை விட்டு குடிச்சிட்டு போயிடும். இப்போல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. இல்லை இன்னைக்கு இப்போல்லாம் கிடையாது, கல் இருக்கிறது கொஞ்சம் குறைஞ்சி போச்சு.
ம்.
ஏன்னா கல்லுக்கு அனுமதி இல்லைங்கிறதுனால அந்த கல் இருக்கிறத குறைச்சிட்டாங்க. ரெண்டாவது இப்போ வந்து தேங்காய் எல்லாம் வைக்கிற விலைக்கு கல்லுனுடைய விலையும் வந்து விஸ்கி பிராந்தி லெவலுக்கு போயிடுச்சு. அதனால் அது ஏழைகளுடைய போதைப் பொருளாக இல்லை இன்னைக்கு, அதுவும் பணக்கார பொருளாக மாறிடுச்சு. அதனால கொக்கைன், பெத்திடின், மார்பின் இதை எல்லாமே வந்து உங்களுக்கு மருந்துகள், மருத்துவத்தில் நாங்கள் பயன்படுத்துறது. அதை நீங்கள் வந்து வேற இந்த மாதிரி பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அது போதைப் பொருளாக மாறும்.
ம். இதனால கொக்கைன் யூஸ் பண்றதுனால என்னென்ன பின் விளைவுகள் ஏற்படும்?
மூளை பாதிப்பு தான் எல்லாமே. இந்த மருந்துகள் எல்லாமே மூளை பாதிப்பு.
ஓகே.
ஏன்னா தூங்க வச்சிரும். வலி ஏற்படுற அந்த பகுதி இருக்குது இல்லையா, பிரெயின்ல அந்த பகுதி இருக்குது இல்லையா, அந்த பகுதியை வந்து கொஞ்சம் செயலிழக்க வைக்கும், கொஞ்சம் செயலை குறைக்க வைக்கும். அதனால உனக்கு வலி குறையும். வலியை உணர்ற அந்த மூளையினுடைய பகுதியை வந்து செயலிழக்க வைக்கிறதுனால வலி குறையுது. அதே சமயத்தில் மூளையினுடைய மற்ற பகுதிகளை சேர்ந்து இதாகும் போது அவனுடைய நினைவுகள், சில ஏக்கம், சில வருத்தங்கள் அது சேர்ந்து குறையும். அதனால உனக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு ஆனந்தமான ஒரு நிம்மதி அவனுக்கு கிடைக்கும். அது அந்த மருந்து வெளியே போன உடனே, அந்த எஃபெக்ட் போன உடனே எந்திரிக்கிறான். மறுபடியும் அவனுக்கு எல்லா பயமும் முதல்ல இருந்த விட மிக அதிகமான பயம் வரும், தாங்க முடியாது. உடனே குடு குடு குடுமா.
அதுக்கு வேற தான் அடிமை ஆகுறதோ?
அதுதான் அடிக்டிவ் இருக்கு. விஸ்கி பிராந்தி இதில் எல்லாம் கூட அடிக்ட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து அந்த நாங்கள் என்ன சொல்லுவோம்னா அவங்கள வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போம், டி அடிக்ஷன்ஸ் இதெல்லாம் கொடுப்போம். கொடுத்தாலும் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா தினசரி கொஞ்சம் குடிக்க வைங்க. இல்லாட்டி போனால் இந்த வித்ட்ராயல் சிண்ட்ரோம் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி நர்வஸ்னஸ் எல்லாம் வந்து உடம்பெல்லாம் ஷிவரிங் கிவரிங் எல்லாம் வர ஆரம்பிச்சு. குடித்தா தான் அவங்களுக்கு அதை அடங்கும். ஆனால் அந்த போதைக்கு அடிக்ட் ஆகிட்டாக்கா அவங்க காலமெல்லாம் வந்து ஒரு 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 குறைஞ்ச அளவு குடிச்சு தான் ஆகணும். ஆனால் எதுவாக இருந்தாலும், எந்த போதை கொடுக்க பொருளாக இருந்தாலும் மனித உடலுக்கு கெடுதல் தான்.
இது வந்து எனக்கு தெம்பா இருக்குது, எனக்கு அது குடிச்ச உடனே உணர்ச்சி வருது, அதெல்லாம் கதையெல்லாம் கிடையாது. அது உடம்புக்கு கெடுதலை தான் பண்ணும். எந்த ரூபத்தில் சாப்பிட்டாலும் கெடுதல் தான். அளவோட சாப்பிட்றதுனால சில சில இதெல்லாம் இருக்குது. இப்போ என்னுடைய மூத்த அண்ணன் இருந்தார், டெய்லி 2 பெக்கு பிராண்டி சாப்பிடுவார் டெய்லி. 84 வயசு. மரணம் ரொம்ப சுலபமாக இருக்கு. கார் ஓட்டுறதுக்கு காருக்கிட்ட போறாரு, விழுந்துட்டாரு. கார் எடுத்துட்டு வெளியே போக போறாரு, சாவி எடுத்துக்கிட்டு போறாரு, சாப்பிட்டு அப்படி போறாரு, காருக்கிட்ட போய் கீழே விழுந்துட்டார், டெட்டு. எவ்வளவு சுகமான மரணம் பாருங்க. மரணம் வர்றதே தெரியல. சாப்பிட்டு சொல்லிட்டு கிளம்புறாரு, காருக்கிட்ட. அந்த மரணமெல்லாம் கிடைக்க கொடுக்குற 84 வயசுல அந்த மாதிரி கை கால் விழுந்து ஆஸ்பத்திரியில் படுத்து எங்கள் மாதிரி டாக்டர்கள்லாம் அவங்க ட்ரிப்பை போட்டு மூக்கில் இது வென்டிலேட்டரை ஏற்றி வயிற்றுல எல்லாம் சுத்து சுத்து விட்டாரும் எல்லா குழாயெல்லாம் மாட்டி இந்த சித்திரவதையெல்லாம் சொல்லாமல் பட்டுன்னு ஃபோன் பண்ணுறாங்க என்னமாங்க, காருக்கிட்ட போனார்ப்பா விழுந்து இறந்து போயிட்டார். அவருக்கு சிகரெட் குடிக்கிற பழக்கம் தான். ஆனால் சிகரெட்டை மாத்திரம் நிறுத்தினார். ஒரு 70 75 வயசுல சிகரெட்டை நிறுத்திட்டார். குடிக்கிறது கடைசி நிமிஷம் குடிச்சிக்கிட்டு. இதையெல்லாம் வந்து நீங்க பொதுப்படையா சொல்ல முடியாது. அவர் குடிச்சார், அவர் வாழ்ந்தார், அவருக்கு இருந்து அதை வச்சுக்கிட்டு நான் அதே மாதிரி செய்ய முடியாது. அதை வந்து பொதுவாக வந்து ஒரு ஜென்ரலைஸ்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நான் கொடுக்க முடியாது. இந்த குடிச்ச காந்தராஜ் வந்து 80 வருஷம் இருந்தான் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொல்ல முடியாது. காந்தராஜ் ஏதோ அதிர்ஷ்டத்தில் தப்பிச்சான், அவ்வளோதான். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மருத்துவ அட்வைஸ் எல்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
பொதுவாகவே நம்ம சொல்கிறோம், போதைப் பொருள் எந்த வகையில் வந்தாலும் அது உடம்பு கெடுதல் தான்.
ம்.
அது உடம்பு ஏற்றுக்கிறது இல்லை, உங்களுக்கு அதை ஏற்றுக்கிறதே இல்லை.
ம்.
இப்போ எனக்கு வந்து எனக்கு சர்ஜரி நடந்த போது எனக்கு பெத்திரி இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. கொடுத்த போது என்ன ஆச்சுன்னா அது எனக்கு ஒத்துக்கல, வாந்தியான வாந்தி எடுத்து அவருக்கே புரியல, சர்ஜனுக்கே புரியல, ஏன் இவன் வாந்தி எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் கேட்டார், பெத்திடின் கொடுத்தீங்களா அவருக்கு அப்படி? ஆமாண்ணா. ஐயோ முதல்ல நிறுத்துங்க, அவன் ஆமாம் பெத்திடின் அவனுக்கு சரியா வரல அப்படி. இல்லாட்டி போனால் ஒருவேளை பெத்திடின் நல்லா இருந்ததுன்னா நம்ம பெத்திடின் அடிக்டா கூட போயிருந்தது. நல்ல காலம் நீண்ட ஆயுள் இருக்கணுங்கிற ஒரு காரணத்தினால எனக்கு பெத்திடின் சரியா வரல. படிக்கிற காலத்தில் பெத்திடின் அடிக்ட் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் என்னுடைய கிளாஸ்மேட்ஸ், இஸ்மாயில் ஒரு பையன் ஒருத்தர் இருந்தார், ரொம்ப அவ்வளவு ஒழுங்கான ஒரு பையனுக்கு எப்படியோ பெத்திடின் அடிக்ட் ஆகி கடைசியில் என்ன பண்ண தெரியுங்களா? அப்போ டி அடிக்ஷன் சென்டர்லாம் கிடையாது, ரூம்ல போட்டு பூட்டிடுவோம், கத்துவான், கதவெல்லாம் குத்துவான், டேய் எனக்கு பெத்திடின் கொடுங்கடா கொடுங்க, இப்படியெல்லாம் பண்ணி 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 ஒரு வருஷம் அவனை வந்து ரூம்ல போட்டு ஜெயில் மாதிரி அடைச்சி அவனை சரி பண்ண. அப்புறம் நல்லா இதை டாக்டர் அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன சர்ஜரி இருந்தது. இந்த மாதிரி அடிக்ஷன் ஃபார்ம் பண்ணுறது வந்து மூளையினுடைய முன்பகுதி ஃப்ரான்டல் லோப், அந்த இடத்துல ஒரு அப்ளேஷன் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஊசியை போட்டு இது பண்ணோம்னா அந்த அடிக்ஷனை சரி பண்ணலாம். அது வந்து கொஞ்ச நாள் மென்டல் ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் பண்ணாங்க. இப்போ நிறைய வந்துருச்சு. இப்போ இங்கே இருக்குது டி அடிக்ஷன் சென்டர்ஸ் நிறைய நிறைய வந்து.
ம்.
ஆனால் இது கொக்கைன் போட்டதுக்கு வந்து கைது பண்ணாங்கிறத எதனால தெரியல.
ம்.
அதனால அது சட்டவிரோதம்லாம் மருந்து இல்லை.
இந்த கொக்கைன் கொஞ்சம் கொஞ்சமா யூஸ் பண்ணிட்டு இருந்தா அது நாள்பட்ட அது பின்விளைவுகளை ஏற்படுத்துமா?
நாள்பட்டு அதில் அடிக்ட் ஆகிடுவீங்க, பழகிடுவீங்க.
இல்ல அடிக்ட் ஆனா அதுக்கு பின்விளைவுகள் உண்டு தானே?
பின்விளைவுகள் வந்து உங்கள் லிவர் போயிடும், பிரெயின் போயிடும் நான் சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமான விஷயம் தாங்க அது. மூளையினுடைய செயல்பாட்டை தடுத்து நிறுத்திக்கிட்டே இருக்குது.
ம்.
கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுய நினைவே இல்லாமல் இருக்கு. எப்போ பார்த்தாலும் தலை தொங்க போட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பீங்க.
ம்.
எது பேசினாலும் கேட்காது, எது பேசினாலும் புரியாது. அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அப்படியே உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க, ஆன்னு உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க, வாயில ஜோல் ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்களால இருக்க முடியாது. நடக்கும்போது நடக்க முடியாது, யாரையாவது பிடிச்சிக்கிட்டு தான் நடக்கணும். அந்த மாதிரிலாம் போயிடுவாங்க.
ம். ம்.
நரம்புகள் பூரா தளர்ந்து போயிடுது.
அதை மறுபடியும் சரிப்படுத்த முடியுமா?
அது அது அப்படி அந்த மாதிரி அந்த அளவுக்கு போயிட்டாக்கா சரிப்படுத்துறது அவ்வளோ சுலபம் கிடையாது.
ம்.
எல்லா நரம்பையும் நீங்கள் சரிப்படுத்த முடியாது. எல்லா நரம்புகளும் செயலிழந்து போய்டும். வயிறு நரம்புகள் பூரா செயலிழந்து போச்சுன்னா எல்லா எல்லா உறுப்புகளுமே சரியான வேலை செய்யாது. வயிறு வேலை செய்யாது, இது பண்ணாது. ஹார்ட் மாத்திரம் கிடச்சி வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுனால தான் அவன் உயிரோடு இருக்கும். ஹார்ட் வந்து அதை அதுக்கு சப்ளை பண்ணுறது நரம்பு அடிபட்டுச்சுன்னா அது அதில் என்ன பிரச்சனைன்னா ஹார்ட்டு தான் கடைசியாக மாட்டிக்கணும். அதுவெல்லாம் அவன் உயிரோடு இருந்து தொலைவும். சுயநினைவு போயிருக்கும், நடக்க முடியாமல் கிடப்பான், சாப்பிட முடியாமல் கிடப்பான். பட் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்கும். அதுதான் தலைவேதனை.
ம். ம். ம்.
எல்லாம் பின் விளைவுகள். ஆனால் அன்னைக்கு அப்போ அந்த துக்கத்தை மறக்கிறதுக்கு அவனுக்கு கிடைக்கிற அந்த இன்பம் தான் அவனுக்கு மெயினாக தெரியுது.
ம். ம்.
அவன்கிட்ட சொன்னாக்க இன்பங்கிறது வந்து எப்பவுமே நீடிச்சு இருக்காதுங்க.
ம்.
ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு. அந்த 5 இதுல 1 மணி நேரம் எனக்கு இந்த இன்பம் கிடைக்குது, அதை அனுபவிக்கிறதுக்கு ஏன் தடுக்கிறீங்கிறதான் கேள்வி.
இல்ல பணம் வச்சிருக்கவங்க கூட நிறைய அந்த மாதிரி அடிக்ட் ஆகுறாங்க.
பணம் இருக்கிறவனுக்கு தான் அந்த பிரச்சனை.
ம்.
ஏன்னா அவனுக்கு எதையுமே வந்து நினைச்சதெல்லாம் கிடைச்சிடும். ஒரு பெரிய அரசியல் தலைவி பல கோடி சம்பாரிச்சுட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நீங்க நினைக்கிற தலைவி இல்லை, இன்னொரு தலைவி. அவங்க பல கோடி சம்பாரிச்சுட்டாங்க. பணத்தை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. ரோல்ஸ் ராய்ஸ் கார் வேணும்னு ஆசைப்பட்டாங்க. சொன்னாங்க, உடனே வந்து நின்றுடுச்சு. கையில காசு இருக்கு, கார் எடுத்துட்டு எங்க போறது? போக்கடை இல்லை, வேலை இல்லை, கோடிக்கணக்கில் காசு, எந்த வேலையும் இல்லை, பணத்து மேல பிரண்டுகிட்டு இருக்கு. அப்படி அவஸ்தைப்பட்டுச்சு.
உயிலெல்லாம் மாற்றி தான் பேரில் எல்லா சொத்தையும் எழுதி வச்சுக்கிட்டு அப்படியே பேரண்டு கிடந்து கடைசி காலத்தில் ஒன்றும் இல்லாமல் அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் சேர்த்து போனது தான் மிச்சம். அதனால பணம் அதிகமாக இருந்தால் அதிகமாக பெரும் பணக்கார பசங்க தாங்க போதைப் பொருளுக்கு நிறைய அடிமையாகிற பசங்கள்லாம் அவனுக்கு தான். ஏன்னா போதைப் பொருள் வந்து எங்கள் கடையில் வாங்குறதுக்கு நான் தான் சொன்னேன், பெத்தினுடைய ஒரிஜினல் விலை வந்து ₹1 தான், பிரிஸ்கிரிப்ஷன் 1000 ரூபாய். இவனுக்கு என்ன பண்ணுவானுங்கன்னு 4-5 பேர் ஒன்றா சேருவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வீட்டை கொஞ்சம் பணத்தை திருடிட்டு வருவாங்க. திருடிட்டு வந்து 1000 ரூபா சேர்த்துருவாங்க. 4 பேர் சேருவானுங்க, 1000 ரூபா சேர்த்துருவாங்க, ஒன்று வாங்கிக்குவானுங்க. அந்த ஒரு 5 cc தான் இருக்கும். இவன் 5 cc பிளட்டை இவன்கிட்ட இவனே குத்தி பிளட்டை எடுத்து அதில் கலக்குவானுங்க. கலக்கி அதை நல்லா இது பண்ணி 5-10 cc ஆக்கி ஆளுக்கு 3 cc போட்டுக்குவாங்க. போட்டுக்கிட்டு இப்படி ஏற்றுவானுங்க. அதில் அது இப்படி தான் எய்ட்ஸ் பரவுறதுக்கு காரணமாக இருந்தது. அதுதான் எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவனுடைய ரத்தத்தை எடுத்து அதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ரத்தம் இவனுங்க எல்லாத்து உடம்புலையும் பரவும். மிச்சம் 4 பேத்துக்கு எய்ட்ஸ் போயிடும். அப்படி தான் ஊசி மூலம் எய்ட்ஸ் பரவுது. அவங்களுக்காக நாங்கள் தனியாக வகுப்புகள்லாம் எடுத்து டிஸ்போசபிள் இதை யூஸ் பண்ணுங்கடா எல்லாம் சொல்லி ஒருத்தருடைய ரத்தத்தை தனித்தனியாக ரத்தத்தை இது பண்ணிக்க, நீங்கள் போதை நிறுத்த முடியாது உங்களால், ஆனால் உன்னுடைய ரத்தத்தை எடுத்து கலந்துக்கோ, இன்னும் அடுத்த ரத்தத்தை போடாது அப்படின்னா நாங்கள் கிளாஸ் எல்லாம் எடுத்தோம். அப்படியெல்லாம் தான் எய்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். இதெல்லாம் பணக்காரர்கள் பசங்களுக்கு தான் வரும். நீங்கள் அது மாத்திரம் இல்லை, நீங்கள் இந்த புறநகர் ரயில் இருக்குது இல்லையா, எலக்ட்ரிக் ட்ரெயின், அதில் போங்க. ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா தண்டவாளத்துக்கு அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு ஒரு கூட்டம் அப்படியே காலையில் 11 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கஞ்சா அடிக்கிறது, இது ஊசியில் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறது எல்லாம் நடக்குது, எல்லாம் நடக்குது. அதெல்லாம் நிறுத்த முடியாது, ரொம்ப கஷ்டம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.